வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 வெற்றி வேல் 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 ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். புகர புங்க பகர குன்றீர் புயலீற்றங்கி பொலிவோனோ பொருவீற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பேர் புகழ்வோனோ திகிரி செங்கட் செவியேற்றுஞ்சத் திகிரி செங்கை திருமாலோ திரிய பொங்கி திரையற்றுண்டோட் தெளிதற் கொன்றை தரவேணோ தகர தந்த சிகர தொன்றித் தடநர் கஞ்ச துறைவோனே தருண கொங்கை குரவி கின்ப தயளி தன்போற்றருள்வோனே பகர பைம்போர் சிகர குன்றை படியீர் சிந்த தொடும்பேலா பவள துங்க புரிசை செந்தீர் பதியீர் கந்த பெருமாளே. ஆகா வேல் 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 வெற்றி வேல் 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 ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். திகிரி செங்கட் செவியேற்றுஞ்சத் திகிரி செங்கை திருமாலோம் திரிய பொங்கி திரையற்றுண்டோட் தெளிதற் கொன்றை தரவேணோ ஆகா வேல் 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 வெற்றி வேல் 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 ஆகா வேல் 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 வெற்றி வேல் வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.